நடுவினில் நடுவோ நடுவதில் நடுவோ அடலுற அமைத்த.
அகப்பூ அகவுரு பாக்க அதற்கவை முடியும் முடிவினில் முடியும் அடலற அமைத்த அருட்பெரும் ஜோதி. அகப்பூ அகவுரு பாக்க அதற்கவை அகத்தே வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறப்பூ புறத்தில் புனையுரு வாய்க்கிட அறத்துடன் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற பூ அக புனையுரு பயிற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி.
வாரிடை வேர்வையில் பையிடை முட்டையில் ஆறுயிர் அமைக்கும் அருட்பெரும் ஜோதி. ஊர்வன பறப்பன உருவன நடப்பன ஆறுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அசைவுள அசைவுள ஆறுயிர் திரள்பல அசலற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அறிவுறு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெரும் ஜோதி. வெவ்வேறு இயலொடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெரும் ஜோதி.
சித்திர விசித்திர சிருட்டியல் பலபல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினேல் ஆணினேல் பெண்ணோ அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றோ ஆணினில் இரண்டோ அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கோ ஆணிடை மூன்றோ அன்னுறோ அமைத்த அருட்பெ
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அம்மையகரம், சின்னசேலம் வட்டம் அம்மையகரம் கிராமத்தில் எழுந்திருக்கும் அருட்பிரகாச வள்ளலார் மடத்திலே இன்று 202ஆம் ஆண்டு வள்ளலாருடைய அவதார பெருமங்கள விழா மிக சீரும் சிறப்புமாக அம்மையகரம் மடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது காலையிலே நேற்று ஐயா ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை 4 மணி திருப்பள்ளி எழுச்சியும் மற்றும் அகவல் ஓதல் நடைபெற்றது. சரியாக 7:45 மணி அளவில் ஐயாவுடைய சன்மார்க்க கொடி ஏற்றப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இன்னும் சிறிது இப்பொழுது இன்னும் 5 நிமிடத்தில் ஐயாவுடைய ஜோதி தரிசனம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை முடிந்தவுடன் அறுசுவையோடு ஒரு அன்னதானம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 சுயம்.
ஜோதி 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 சுயம்.
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
ஜோதி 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 சிவம்.
வாமஜோதி சோமஜோதி.
வாமஜோதி சோமஜோதி.
வனஜோதி ஞானஜோதி.
வனஜோதி ஞானஜோதி.
மகஜோதி யோகஜோதி.
வனஜோதி யோகஜோதி.
மதஜோதி நாதஜோதி.
மதஜோதி ஞானஜோதி.
யமஜோதி வியோமஜோதி.
யமஜோதி யோகஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏக ஜோதி
ஏகஜோதி ஏகஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏகஜோதி ஏகஜோதி.
அவிநீதி வேதனே.
அவிநீதி வேதனே.
அறவீடு போதனே.
அறநீதி பாதனே.
ஞான போதனே.
மதஞான.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஒளி தீபம் காமிச்சுங்க.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் உடைய
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாத உற்ற கலை அனைத்தும் வந்தோய் வருக. ஒன்றிரண்டற்று பரமானந்த சுக இயல்பே வருக. இராமலிங்க வள்ளல் எனும் மாணிக்கமணியே வருக. வடலூர் வாழ் இராமலிங்க மாணிக்கமணி எனும் வருக வருகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
கொல்லா நெறியே குருவரும் நெறியென பல்கால் உரித்த பரந்தமை சிவமே. அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல்
சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய
இங்கே அங்கே ஏறிக்கிட்டு இருக்குதா? அதான். ஓ அப்பா, கை உள்ள விட்டுட்டு இருக்குது மாதிரி எடுக்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயா, சாப்பாடு வைக்கிறது மட்டும் பரிமாறம் உங்க பேசெல்லாம் தெரியும்.
சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்க. வழிவிடு, வழிவிடு முதல்ல. வழிவிடு, வழிவிடு. வழிவிடு. யார் உள்ள போகலாம்? யார் பரிமா தவிர யாரும் கூடாங்க. பசங்க நிக்காதீங்க, தூரம் நிக்காதீங்க.